IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. Vietnam நாட்டில் இருக்கக்கூடிய பானாமலை பகுதியில் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில் நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதில் ஒன்றா பிரம்மாண்டமான பாலம் ஒன்றை கட்ட முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுக்காக ராட்சச கை வடிவிலான இரண்டு கான்கிரீட் தூண்கள் போடப்பட்டு அந்த கைகள் தாங்கி இருக்கக்கூடிய வகையில அந்த இரும்பு பாலம் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. அந்த கான்கிரீட் தூண்களோடு இரும்பு தூண்களும் அமைக்கப்பட்டிருக்கு. கடல் மட்டத்துல இருந்து சுமார் மூணாயிரத்தி இருநூற்றி எண்பது அடி உயரத்துல கட்டப்பட்ட இந்த பாலத்துல கண்ணை கவரக்கூடிய வகையில தங்க நிற பெயிண்டுகளும் பூசப்பட்டிருக்கு. இந்த பாலத்தை வடிவமைச்சவங்க சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறதுக்காக இப்படி ஒரு பாலத்தை வடிவமைக்க தீர்மானிச்சோம். அதுக்காக ராட்சச கை வடிவிலான தூண்களை கட்டணும். இந்த கை வடிவ தூண்கள் தான் இந்த பாலத்தை தாங்கி நிற்குது. இதற்காக இந்த கைகளுக்கு கடவுளின் கைகள் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காங்க. இங்க வருகை தரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த மலைப்பகுதியில இவ்வளவு உயரமான பாலத்தை கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியல. இவ்வளவு உயரத்துல கட்டப்பட்டிருக்கிறதால பனிமூட்டம், மேகமூட்டம் என எல்லா அழகையும் பக்கத்துல இருந்தே பார்க்க முடியுது. இதுல நடந்து போறது மேகக்கூட்டத்துல நடந்து போறது மாதிரியே இருக்கு. இங்க தங்க நிறம் பூசப்பட்டு இருப்பதால தங்க பாலம் அப்படின்னு அழைக்கிறோம் அப்படின்னு வியந்து பாராட்டவும் செய்றாங்க. பானாமலை பகுதியை பார்வையிட ஆண்டுக்கு சுமார் இருபத்தி ஏழு லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துட்டே இருக்காங்க. இந்த நிலையில கடந்த மாதம் பயன்பாட்டுக்கு வந்த இந்த தங்க பாலம் மேலும் அதிக பயணிகளை ஈர்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த நாட்டு அதிகாரிகள் இப்போதே ஹனிமூன் ஜோடிகளின் எண்ணிக்கை கணிசமா உயர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்ஃபோநெட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க.